ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, வெள்ளிக்கிழமை அவர் மாலை போட போகிறாரு இல்லைங்களா? ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் வேலைகள் தாங்க. வீடியோலாம் எப்படி க்ளீன் பண்ண, என்னென்ன பண்ணன்றது தான். ஸோ இது பாருங்கள், வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணது. அதுக்கப்புறம் நான் பூஜை பண்ணி முடிச்சு அன்றைக்கி ஈவினிங்லேருந்து நான் போகக்கூடாதுன்றதுனால எல்லாம் அப்படி அப்படியே இருந்ததுங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து வச்சு பழைய பூவெல்லாம் எடுத்து ஃபோட்டோலாம் எடுத்து மாட்டி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. நான் போகலைன்னா பூஜை ரூமுக்குள்ளே வேறு யாரும் போக மாட்டாங்க. பாப்பாவை க்ளீன் பண்ண சொன்னால் ஆகும்னா சரின்ட்டு நானே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிட்டேங்க. பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டு பாருங்கள், மொத்த பூவும் எடுத்து போட்டேன். எடுத்து போட்டு எல்லாம் ஃபுல்லாக பெருக்கி விட்டுட்டேன். பெருக்கி விட்டு வந்து பால் காய வச்சிட்டேங்க. ஃபஸ்ட்டு பால் தான் காய வைப்பேன் இல்லைங்களா? ஸோ நேராக கிச்சனுக்கு வந்து பால் காய வச்சிட்டேன். பால் காய வச்சுட்டு சவு சவு சாம்பாரும் புடலங்காய் பொரியலும் பண்ணலான்னு எல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க. எடுத்து வச்சுட்டு டிவியில் காலையில் ஐயப்பன் பாட்டு போட்டிருந்தான். சரி ஓகே, அதை வச்சு விட்டு கேட்டுனே சமையல் வேலை ஆரம்பிச்சிட்டேங்க. குழம்பு ஒரு பக்கம் தாளிச்சிட்டு விட்டுட்டேன். குழம்பு ஒரு பக்கம் தாளிச்சிட்டு கூட்டுக்கு ஒரு பக்கம் குக்கரில் போட்டேங்க. புடலங்காய் பருப்பு, புடலங்காய், வெங்காயம், தக்காளியெல்லாம் போட்டு அடுப்பு மேலே வச்சிட்டேன். பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தூங்கினே இருந்தா. ஸோ நம்ம துணி ஊற வைக்கலான்னு சொல்லிட்டு துணி ஊற வச்சிட்டேங்க. பாருங்கள், துணி ஊற வச்சுட்டு பாய் பெட்ஷீட்டெல்லாம் அலையணும் இல்லைங்களா? ஸோ எல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ துணி இருக்குன்னு. துணி ஊற வச்சுட்டு பாயெல்லாம் அழைச்சிட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ துணி, அப்பா முடியலைங்க. பாய் பெட்ஷீட்டு 2 நாள் துணி உணராமல் இருந்தது. அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டு அவர் மாலை போடும்போது போடுற ட்ரெஸ்ஸு எல்லாம் துவைச்சிட்டேங்க. மொத்த பெட்ஷீட்டுங்க மொத்தம் எடுத்துன்னு வந்து மேலே வந்துட்டு இருக்கிற துணி கொஞ்சம் நெஞ்சம் ஆறாத துணி 2 நாள் இருந்தது, எல்லாம் எடுத்துன்னு வந்து காய வச்சிட்டேங்க. மாடி ஃபுல்லாக ஒரு துணி தாங்க. சரி ஓகே, எல்லாம் எடுத்துன்னு வந்து காய வச்சுட்டு கிச்சன் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு கிச்சன் ஸ்லாப்பில் இருக்கிற சாமானெல்லாம் எடுத்து கவுண்டர் டாப்பில் வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு நைட்டுக்கு சுண்டல் குழம்பு வைக்கலான்னு சொல்லிவிட்டு மூக்கல்ல ஊற வச்சிட்டேங்க. ஊற வச்சுட்டு மொத்த ஸ்லாப்பு க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், கிச்சன் இப்படி தான் க்ளீன் பண்ணி அடுக்கி வச்சுருந்தேன். ஆல்ரெடி இது ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நடுவில் கிராசரிஸ், கீழே குண்டா கடாயெல்லாம் வச்சேன். இந்த பக்கம் சொம்பு, சாம்பார் கிண்ணம், வாட்டர் பாட்டிலு எல்லாம் வச்சு விட்டு இருந்தேங்க. பாப்பா வந்து அன்றைக்கி ஸ்கூலுக்கு போகலன்ட்டு தான் பால்வாடி போயிருந்தா. அங்கேயே ஓட்டுறேன்னா வேணாமா வீட்டில் வந்து சாப்பிட்றேன்னு சொன்னால், சரி பால்வாடியில் போட்ட சாப்பாடு எடுத்துன்னு வந்து வீட்டில் ஊட்டி விட்டுட்டாங்க.
வீட்டில் ஊட்டி விட்டுட்டு சரி வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா, சரி அது ஒட்டரெல்லாம் அடிச்சிட்டேன். மொத்த ரூமும் ஒட்டை அடிச்சுட்டு ஹாலு, கிச்சனு, 2 பெட்ரூமு மொத்தம் ஃபுல்லாக ஒட்டரை அடித்தாச்சு. ஒட்டரை அடித்து எல்லா ரூமும் கூட்டி பெருக்கி விட்டுட்டேங்க. அப்புறம் எல்லா ரூமும் கூட்டி பெருக்கி விட்டுட்டேன். ஸோ துணிங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுடலான்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு இருக்கிற துணியெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டேங்க. கேரளா சிஸ்டர், இது நீங்கள் கேட்ட வீடியோ தான். ஸோ இதுக்கு மேலே பெரிய மூட்டையை என்னால் கட்ட முடியாதுங்க. இதையே என்னால் தூக்க முடியல. அது சின்ன மூட்டை வந்து அவர் மாலை போடுற ட்ரெஸ்ஸு, அதனால் அதை தனியாக எடுத்து வச்சிட்டேன். இது தாங்க துவைச்சி போட்ட பெட்ஷீட்டு, ட்ரெஸ்ஸு, சாரீ மொத்தமே இது தாங்க. ஆனால் இந்த மூட்டையை என்னால் தூக்க முடியலைங்க. சரி பாருங்கள், மொத்தத்தையும் ஒன்றா ஒரு பெரிய பெட்ஷீட்டில் போட்டு பெட்ஷீட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூட்டை கட்டிட்டேங்க. நான் வெயில் நல்லா காஞ்சதுங்க, அதனால தான் அன்றைக்கே எல்லா ட்ரெஸ்ஸும் துவைச்சிட்டேன். ஓகே, துவைச்சி மூட்டை கட்டிட்டு பாருங்கள், இது என்னால் தூக்கவே முடியல, கொஞ்சம் வெயிட்டாக இருந்தது. இதுதாங்க நீங்கள் கேட்ட வீடியோ. இப்படி தான் கேட்டிங்களான்னு சொல்லுங்கள். ஓகே, தூக்கி போட்டு கீழே எடுத்துன்னு வந்துட்டேங்க. மாடிப்படி இறங்கவே முடியலைங்க, அவ்வளோ வெயிட்டாக இருந்தது. ஸோ எடுத்துன்னு வந்து கீழே போட்டுட்டு பாப்பாவுக்கு மருந்து ஊற்றி விட்டுட்டேங்க. ஃபீவர் மருந்து பேராசிட்டமால் இருந்தது. ஸோ அதை ஊற்றி விட்டுட்டு ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற பொருளெல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் க்ளீன் பண்ணேங்க. பூவெல்லாம் அப்படியே இருந்தது, பழைய பூவுங்க, வெத்தலைலாம். சரி மொத்தம் எடுத்து போட்டு பாருங்கள், ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். ஃப்ரிட்ஜு உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலேயும் க்ளீன் பண்ணிட்டேங்க. அது சுடு தண்ணி காய வைக்கிற கிட்டில், ஒரு ஃப்ளவர், ஸ்டெப்லைசர் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கதவு ஜன்னல்லாம் துடைக்கணும் இல்லைங்களா. ஸோ மெயின் வாஸ்கல் கதவு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு ஜன்னலெல்லாம் தொடச்சி விட்டுட்டேங்க. தொடச்சி விட்டுட்டு மதியம் அவங்க சாப்பிட்டு போன பாத்திரம் இருந்தது. ஸோ கையோடு அதை க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிவிட்டு ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி கழுவி கவுத்துட்டேங்க. கழுவி கவுத்துட்டு துணி மடிக்கணும் இல்லைங்களா, எப்படியோ ஒரு 1/4 மணி நேரத்துக்கு ஆகும் அவ்வளோ துணியும் மடிக்க. சரி டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி மடித்து வச்சுட்டு போகலான்னு சொல்லிவிட்டு மொத்தம் மடித்து வச்சிட்டேங்க. எவ்வளோ துணி பாருங்கள், மடித்து வச்சுட்டு டியூஷனுக்கு கிளம்பிட்டேங்க. டியூஷனுக்கு போயிட்டு வந்துட்டு பாப்பா அரிசி கேட்டால் சாப்பிட்றதுக்கு. சரி நான் அதை வறுத்துன்னு இருந்தேன், என்னென்னு தெரியல திடீர்னு கேட்டால். சரி நான் அதை வறுத்து ஆற வச்சுட்டு பால் ஒரு பக்கமும் சுண்டல் குழம்புக்கு ஒரு பக்கமும் மசாலா அரைச்சி தாளிச்சிட்டேங்க. சரி காரம் போட்டேன், வறுத்த அரிசி காரம் போட்டது குட்டி பாப்பா வந்து கேட்டால், உடம்பு சரியில்லாமல் வாய்க்கு எப்படி இருந்ததோ. சரி கொஞ்சம் காரமாகவே போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்ததுங்க. அவருக்கு மாலை போடுறதுக்கு புது ட்ரெஸ் 2 செட்டு எடுக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு தோசை ஊற்றி சாப்பிட்டு எல்லாம் படுத்துட்டோங்க.
அன்றைக்கி நைட்டு தான். அடுத்து மறுநாள் காலையில் அப்புறம் தோசை ஊற்றி சாப்பிட்டு கிச்சன் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். நான் வர வரைக்கும் பாப்பா தூங்காமே இருந்தாள். சரி, நான் வந்து அவளுக்கு பால் கலக்கி கொடுத்துட்டு தூங்க வச்சுட்டு மறுநாள் காலையிலங்க இது பால் காய வச்சுட்டு எழுந்து குளிச்சுட்டு பால் காய வச்சுட்டு அரிசி ஊற வச்சுட்டேங்க. முல்லைங்கி சாம்பாரும் வெண்டைக்காய் பொரியல் தான் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுட்டு சுடு தண்ணி குடிச்சிடலான்னு சொல்லிட்டு சுடு தண்ணி காய வச்சு குடிச்சிட்டேங்க. குடிச்சிட்டு காய்ங்கெல்லாம் கட் பண்ணிட்டேன். காய்ங்களை கட் பண்ணி வெண்டைக்காய் ஒரு பக்கம் வதக்கிட்டு பருப்பு ஒரு பக்கம் போட்டுட்டேங்க. பசங்க எழுந்து வந்தாங்க. குளிர் தாங்க முடியலன்னு எப்படி உக்காண்ட்ருக்கான் பாருங்கள். பாப்பா அப்போ தான் எழுந்து வந்தா. சரி, அவங்க எழுந்து வந்ததும் அவங்க ரெடியாக சொல்லிவிட்டு அடுப்பாண்ட வந்துட்டேங்க. பாருங்கள், சாப்பாடு ஒரு பக்கமும் இட்லி ஒரு பக்கமும் வச்சேன். அதுக்கு முன்னாடி சாம்பார்லாம் இறக்கிட்டேங்க. சரின்னு இருக்கிற சாமானத்தெல்லாம் கழுவிட்டு பாப்பா பல்லு விளக்குமானா எப்படி வளர்க்குறா பாருங்கள். டோரில் ஓட்டி விட்டுட்டு அதிலே அப்படியே விளக்கின்னு இருக்கா. சரி, நான் அவங்களெல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிட்டு அந்த தேங்காய் ஒந்துற வேலை முடியலைங்க. ஒந்திட்டு துணி ஊற வைக்கலான்னு சொல்லிவிட்டு துணிங்களும் மேட்டெல்லாம் ஒரு பக்கமும் ஊற வச்சிட்டேங்க. மேட்டு அடுப்பாண்டி யூஸ் பண்ணுற கறி துணி எல்லாம் ஊற வச்சுட்டு அவங்களாம் போனதும் சாப்பிட்ட பிளேட்டெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் எல்லாம் கழுவி வச்சுட்டு kitchen tiles, counter top tiles எல்லாம் மொத்தத்தையும் சோப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டேங்க. சரி, மாலை போடும்போது எல்லாம் க்ளீன் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதனால் மொத்தத்தையும் நல்லா சோப்பு போட்டு தேய்ச்சிட்டேங்க. இது கிச்சன் டைல்ஸு எல்லாம் தேய்ச்சிட்டு ஜன்னலெல்லாம் தேய்ச்சி விட்டுட்டேங்க. ஜன்னல் மேலே இருக்க, ஸோ அதெல்லாம் தேய்ச்சிட்டு குழாவும் நல்லா தேய்ச்சி கழுவி க்ளீன் பண்ணிட்டேங்க. பாருங்கள், இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டு துணியில் ஒரு தொடச்சி விட்டுட்டு பிறகு எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, கிச்சன் ஃபுல்லாக நல்லா கவுண்டர் டாப்லாம் தேய்ச்சி சோப்பு போட்டு கழுவி விட்டுட்டேங்க. கழுவி விட்டுட்டு பூஜை ரூமில் இருக்கிற பூஜை சாமான்லாம் எடுத்துகிட்டு கழுவலான்னு சொல்லிவிட்டு பூஜை ரூமில் இருக்கிற சாமானெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு பூஜை ரூம் செவுத்துல இருக்கிற டைல்ஸ் எல்லாம் சாம்பிராணி புகை போடுறது, கற்பூரம் ஏற்றுறதுலாம் கரி படிஞ்சிருந்தது. ஸோ அதெல்லாம் எடுத்து ஃபுல்லாக துணி பவுட்ரு போட்டு தொடச்சி விட்டுட்டேங்க. பாருங்கள் பூஜை ரூம் எப்படி இருக்குன்னு. அந்த ஒரு ஃபோட்டோ எடுக்க முடியாதுங்க, அதை அப்படியே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதை மட்டும் விட்டுட்டு பூஜை ரூம்லாம் தொடச்சி விட்டுட்டேங்க. கதவு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு பூஜை சாமானை கழுவலான்னு வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டேங்க. ஃபோட்டோ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கிச்சனில் வச்சுட்டு சரி அதுக்குள்ளே துணி துவைச்சி போட்டுடலான்னு சொல்லிவிட்டு ஃபஸ்ட்டு மேட்டெல்லாம் துவைச்சி வாந்திட்டேங்க. மேட்டு, கறி துணி எல்லாத்தையும் துவைச்சி வாந்திட்டேங்க. அதுக்கப்புறம் துணியெல்லாம் துவைச்சி வாந்திட்டு பாத்ரூம் ஃபுல்லாக ஆசிட் போட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேங்க. க்ளீன் பண்ணிவிட்டு கை கால்லாம் கழுவிக்கின்னு வந்து பூஜை சாமான்லாம் கழுவிட்டேங்க. பூஜை சாமான்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சுட்டேன். பொட்டெல்லாம் வச்சுட்டு பூஜை ரூமில் கோலம் போடுவேன் இல்லைங்களா, ஸோ அதனால் ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு விட்டுட்டேங்க. கோலம் போட்டு பொட்டு வச்சு பூஜை சாமான்லாம் எடுத்துன்னு போய் அந்தந்த இடத்துல அடுக்கி விட்டுட்டேங்க. கீழே மானை போட்டு ஐயப்ப ஃபோட்டோ வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஃபுல்லாக அந்தந்த ஃபோட்டோ அந்தந்த இடத்துல மாட்டி விட்டுட்டேங்க. மாட்டி விட்டுட்டு வீடெல்லாம் ஃபுல்லாக கூட்டி பெருக்கிட்டு தொடச்சி விட்டுட்டு டியூஷனுக்கு போயிட்டு வந்துட்டேங்க. டியூஷனுக்கு போயிட்டு வரும்போது துளசி இலை மாலை போடுறதுக்கு வேணும் இல்லைங்களா, ஸோ அதை க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிட்டு குழாயில் தண்ணி வந்தது. சரி பைப்பு போட்டு அப்படியே வெளியெல்லாம் வாசல் கழுவிடலான்னு சொல்லிட்டு பைப் போட்டு கழுவிட்டேங்க. கழுவி கோலம்லாம் போட்டு விட்டுட்டு துளசி கட்டிடலான்னு சொல்லிட்டு துளசி மாலை கட்டின்னு இருந்தேங்க. பாப்பா தான் சமையல் செஞ்சால். ஸோ துளசி மாலையெல்லாம் கட்டிட்டு நில வாசலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டேங்க. அவர் மாவிலை தோரணம் கட்டினார். அதை எடுத்துன்னு வந்து வாசப்படியில் கட்டி விட்டுட்டார். கட்டி விட்டுட்டு காலையில் பிரசாதம் செய்யறதுக்கு சுண்டல் செய்யணும் இல்லைங்களா மாலை போடும்போது. ஸோ அதுக்கு பட்டாணி ஊற வச்சுட்டு பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு விட்டுட்டேங்க. பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு விட்டுட்டு வெளியே நில வாசலெல்லாம் மாவு பச்சரிசி மாவால் கோலம் போட்டு விட்டுட்டேங்க. கோலம் போட்டு விட்டுட்டு வந்து கிச்சனெல்லாம் ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எல்லோரும் சாப்பிட்டாச்சு. எல்லாம் டீப் க்ளீன் பண்ணி விட்டுட்டு பாப்பாவுக்கு பாலெல்லாம் ஊற்றி எடுத்துன்னு போய் வச்சுட்டேங்க. இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. அடுத்த வீடியோ நாளைக்கு அவர் மாலை போடுற வீடியோ வரும். ஸோ இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Rishika kutti channel subscribe பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும்னா ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.